கப்பி ப்ரீடிங் பற்றி எனக்கு கிடைச்ச சில அனுபவத்தை தான் என்னோடய மீன்களை வச்சு நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பர்பிள் பெரி டம்போயர் ட்ராகன். இது பர்பிள் கலர் டெய்ல் அண்ட் அதோட இயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ தான் அந்த மீனை நம்ம பர்பிள் பெரி டம்போயர் ட்ராகன் அப்படின்றோம். இதெல்லாம் ஸ்டேபிள் லைன் தான். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி நம்ம குட்டிங்களை எடுத்தாலுமே எல்லாமே இந்த மாதிரி குவாலிட்டியான பேபிஸ் தான் கிடைக்கும். இதில் வரக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த இயர் குவாலிட்டி, இதோட டெய்ல் எல்லாமே கிளியராக வந்துடும். அதே மாதிரி இதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடு, இது நம்ம போட்டு வச்சுருக்கக்கூடிய தண்ணி, அதே மாதிரி பாசி, எல்லா ஃபிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா அதோட குட்டிங்களை சாப்பிடும். நம்ம அதுக்கு கரெக்டான டைமில் ஃபீடு போடலைன்னா கண்டிப்பாக அதுங்களோட குட்டிங்களை கண்டிப்பாகவே சாப்பிட்ரும். இது நான் ஃபஸ்ட்டாக எடுத்த கப்பி. இது இன்னும் நல்ல ப்ரீடிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த இதுவுமே. இது பார்த்திங்கன்னா ஒயிட் டெக்ஸ்டே கல்லி இயர் கல்லி விங்ஸ். எப்போவுமே நார்மலாக மார்க்கெட்டில் இந்த கல்லி இயர் கல்லி விங்ஸ் இந்த மாதிரிப்பட்ட வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்டதை தான் நம்ம செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதை தான் நல்லா ப்ரீட் பண்ணோம். அப்படி தான் இந்த white tuxedo gull ear gully wings choose பண்ணியிருந்தேன். அதுவுமே நல்ல ப்ரீடிங் தான். இதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய பிஹெச் வேல்யூ கரெக்டாக பார்த்து செட் பண்ணிட்டோன்னா அடிக்கடி வாட்டர் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நாசம் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாட்டர் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா அதோட விங்ஸு, இயரு, கல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு நல்ல வெரைட்டி தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சில்லி மொசைக் பிரிண்டர் டைல். இது பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேர் தான் வாங்கியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா குட்டி போட்டு ரொம்பவே பெருகிடுச்சு. இது ரீசெண்டாக தான் நான் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா இப்போது நல்ல கான்ஸ்டன்ட் ஸ்டேபிள் லைனேஜ் தான். இதில் பார்த்திங்கன்னா எல்லா குட்டிங்களுக்கும் மேலுக்கு நல்ல டெய்ல் வந்து சூப்பராக வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்குமே இயர் இருக்கும். மேக்ஸிமம் இயர் உள்ளது மட்டும்தான் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. அது மாதிரி இதோட டெய்ல் மார்க்கிங் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால தான் இதை நம்ம பிரிண்டட் டெய்ல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நேரில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கப்பி. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியலை. நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் செட் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கு ஃப்ளவர் டாசல். இது பார்த்திங்கன்னா நமக்கு மேல் ஒன்று தான் பெருசு இருக்குது. மற்றது எல்லாமே அது குட்டிங்க தான். குட்டிங்க க்ரோ ஆகிட்டுருக்கு. செமி அடல்ட் ஸ்டேஜ், அதாவது ஜுனேவல் சைஸில் தான் இருக்குது எல்லாமே. ஸோ நமக்கு ரொம்ப மேல் ஷார்ட்டேஜாக இருக்குது. அதனால் ரொம்ப காமிக்க முடியலை. ஃபீமேல்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லாமே ஃபுல் சன்லைட்டு படுற மாதிரி வச்சுருக்கிறனால நமக்கு இந்த பாசி ஆல்கே எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே பிடிச்சிரும். மேக்ஸிமம் அதனாலேயே நிறைய கம்ப்ளைண்ட்டும் வருது. ஸோ நம்ம வராத வரைக்கும் ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் ரொம்பவே முக்கியம் கப்பி ப்ரீடிங்கில். கரெக்டாக அந்த டெம்பரேச்சர் மெயின்டெனன்ஸு, மீனுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டு டைமிங் இது எல்லாமே கரெக்டாக கீப் அப் பண்ணால் தான் கப்பி ப்ரீடிங்கை நல்லபடியாக கொண்டு போக முடியும். இப்போ பார்க்குறது பிளாட்டினம் ரெட் எலிஃபண்ட் இயர். இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்ல ஸ்டேபிள் லைனேஜ். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள்னால் இருக்கிற பேரண்ட் எப்படி இருக்கோ அதை மாதிரியே அதுக்கு பிறகுற எல்லா குட்டிங்களுக்கும் சேம் கலரேஷன், அதோட குவாலிட்டி, வால் எவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த மாதிரி, இயர் இருக்குன்னா அந்த இயருமே ரொம்ப பெருசாக வரும். அதை தான் நம்ம ஸ்டேபிள்னு சொல்லுவோம். எல்லாத்துலேயும் வராது. சிலது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி குட்டிங்களை போடும்போது கரெக்டாக இருக்கும். மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி போகும்போது குட்டிங்களுக்கு பாதி இயர் வராது, பாதி கலர் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இந்த லைனேஜுமே நமக்கு ஸ்டேபிள் லைனேஜ் தான், நல்ல குவாலிட்டியான guppy. Happy breeding. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.